கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஏசப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, விசுவாசிகள் குடும்பத்தார் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் இருக்கிற வீடுகளில் ரத்தம் தெளிக்கிறோம், வேலை ஸ்தலத்தில் ரத்தம் தெளிக்கிறோம் அப்பா. வாகனங்கள் மேலே ரத்தம் தெளிக்கிறோம். போக்குவரவை பொறுப்பெடுக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த வேளையில கூட கர்த்தாவே, பலவீனமாய் சுகவீனமாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. முதிர் வயது வரை உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்னீர். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன். அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன். இயேசுவின் இரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கு, என்றும் பயமில்லை வெற்றி எனக்கு. போராயுதம் தரித்தே போர் செய்வேன், போர் செய்வேன், போராயுதம் தரித்தே போர் செய்வேன், போர் செய்வேன். சேனைகளின் கர்த்தர் நாமத்தில் பெரும் மதில்களை தாண்டிடுவேன். ஆகாய மண்டல லோகாதிபதிகள் ஒடுங்கியே மடிந்திடுவார், பயந்து நடுங்கியே மடிந்திடுவார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் தூய ஆவியாலே கொடி ஏற்றுவேன். ஆவியின் பட்டயம் வேதத்தின் வசனம் சாத்தானை வீழ்த்திடுமே, வஞ்சக சாத்தானை வீழ்த்திடுமே. போராயுதம் தரித்தே போர் செய்வேன், போர் செய்வேன். எபேசியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். Ephesians six and verse ten, be strong and in the be strong in the Lord and in the power of his might. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஏன் நம்ம வந்து இது வந்து கடைசியாக சொல்லும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து எபேசு சபைக்கு சொல்லும்பொழுது சொல்லுகிறார், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்க வந்து எபேசியர் மூன்றாவது அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். If you read in Ephesians three and verse sixteen, Paul says like this, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். அங்கே பார்க்குறோம், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க அப்படின்னு. Be strong in and in the power of his might அப்படின்னு எழுதியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். அப்போ வெளியான சரீரம் ஒரு மனுஷன் இருக்கிறான், உள்ளான மனுஷன். We need to be strengthened in the inner man. அதற்கு தான் இங்கே எபேசியர் ஆறில் நம்ம வாசிக்கிறோம், how to be strong in the inner man. எப்படி அவருடைய சத்துவத்தின் வல்லமையில பலப்பட முடியும்? நீங்கள் பிசா எதற்காக பலப்படணும் அப்படின்னா, நமக்கு எதிராளியாகிய ஒரு பிசாசானவன் இருக்கிறான் என்பதை நம்ம முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதியோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அதை நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில், why we should be strong, why? ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, not against flesh and blood, but against the principalities and powers of darkness. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கே பார்க்குறோம், சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். And eighteenth verse says, you have to be uh, praying always in the spirit for the saints. பரிசுத்தவான்களுக்காக, சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பதி பத்தொன்பதாவது வசனம், சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாபதியாகிய நான் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். He was in chains. He says, for the sake of the gospel, now I am chained. எனக்காகவும் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. அப்போது பரிசுத்தவான்கள் இப்போ கூட அநேக இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் சிறைச்சாலையிலே இருக்கிறார்கள் என்று நம்ம கேள்விப்படுகிறோம். அதனால் சத்தியத்துக்காக அநேகர் லிட்ரலாகவே பிரிசனில் இருக்காங்க. ஒரு சிலர் ஆவிக்குரிய காரியங்களில் சிறையிருப்புகளில் இருக்கிறாங்க. சிலர் வந்து ஊழியத்தில் முன்னேற முடியாதபடி சில சிறையிருப்பு, சிலர் வந்து சரீரத்திலே பலவீனம், இப்படி அநேக காரியங்கள் ஊழியர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. அநேகராலுக்கு அநேகருக்கு வேலை ஸ்தலத்தில் போராட்டம், அநேகருக்கு வீட்டில் போராட்டம், ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் போராட்டம், ஒரு சில வீடுகளில் பெற்றோரால் போராட்டம். இப்படிப்பட்ட போராட்டங்கள்லாம் நம்ம மனிதர்களை பார்க்காதபடிக்கு அவர்களுக்கு பின்பாக செயல்படுகிற பிசாசின் கிரியைகள். அதனால தான் நம்ம எழுதப்பட்டிருக்கிற பதினோராவது வசனம், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு, he is very subtle, the devil is very subtle, so we need to stand against the wiles of the devil. Hallelujah. கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் ஆண்டவரே அப்பா இயேசு எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த அந்த வா ஆண்டவரே லார்ட்ஸ் ப்ரேயரில் நாங்கள் வாசிக்கிறோம், deliver us from evil. Hallelujah. அதனால ஆண்டவரே எல்லா தீமைக்கும் ஆண்டவரே எங்களையும் ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆண்டவரே விசுவாச குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் விலக்கி காக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய இரத்த கோட்டையில் வைத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.